வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம கார்த்திகை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம சேரனை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. இந்த மாதிரி என் வீட்டில் வந்து எனக்கு வந்து பொண்ணு பார்க்க போகிறாங்க மாமா, எனக்கு பிடிக்கல, எனக்கு உங்களை தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நம்ம நிலா வந்து பார்த்துட்டே தான் இருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகோட அப்பா அம்மா வந்து சேரனை போட்டு செம்மடி அடிச்சிடுறாங்க. நிலா போயிட்டு தடுக்கிறாங்க. தடுத்து அந்த கார்த்திகோட அப்பாவை தட்டி விட்டுடுறாங்க. எதுக்கு இப்போ நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் சேரனை அடிக்கிறீங்க, உங்கள் பொண்ணு தான் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே, நீலாம் வந்து என்னை கேள்வி கேட்குற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை அடித்து வீட்டுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. நிலாவால் தாங்கவே முடியல. உடனே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ம சோழனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. சோழன் வந்து பார்த்திங்கன்னா, அதோ நான் வந்துடுறேன் நிலா இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம சேரனை அடிச்சிட்டானாடா அந்த ஆள் வந்து அப்படின்னு சொன்னோடனே, நீ போ, நீ வீட்டுக்கு போன, நான் வந்துடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துடுவாங்க. ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்து சேரனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு, இது எப்படி எப்படி எங்கள் அண்ணன் மேலே கை வைப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம், உங்கள் பொண்ணு தான் சும்மா சும்மா எங்கள் வீட்டுக்கு வரும், நான் அப்போவே சொன்னேன் அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே சேர்க்க வேணான்னு, எங்கள் அண்ணன் தான் கேட்கல, நீ வந்து இப்போ என்னென்னா எங்கள் அண்ணன் அடிச்சுட்டு போகிற அப்படின்னு சொன்னோடனே, உங்கள் அண்ணன் தான் வந்து என் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியனும் சோழனும் போட்டு செம்ம அடிச்சிருவாங்க கார்த்திகோட அப்பாவை. அப்புறமா போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா, இந்த யார்ப்பா சேரன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னோடனே, என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வர முடியாது சார், யார் தப்பாக நடந்துக்கிட்டது தெரியுமா உங்களுக்கு, அந்த பொண்ணை கூப்பிட்டு கேளுங்க சார் அப்படின்ட்டு பாண்டியன் சொல்லுவாங்க. அவங்க மேலே மட்டும் இல்லை உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நடேசன் உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் என் பசங்களை எடுத்துகிட்டு போகிறீங்க தப்பு செய்யாமல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.